அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சைக்காலஜிலிருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளாசபஸ் பார்த்துட்டு இப்போ வெஸ்டர்ன் பிளாசபஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மரியா மாண்டிச்சோரி அப்படின்றவங்கள தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொன்ன போல் சைக்காலஜி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு, எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 2 or 3 videos போட்டால் தான் சைக்காலஜி கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கும், எனக்கு நல்லா புரியுதுங்க. இதுக்கப்புறம் சைக்காலஜி 2 or 3 videos போட நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள மரியா மாண்டிச்சோரி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். கல்வி தத்துவாதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மரியா மாண்டிச்சோரி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். ஸோ வாங்க பார்க்கலாம். 1870ஆம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தார். ஆமாங்க, 1870ல எங்க பிறப்பாங்க அப்படின்னா இத்தாலியில தான் வந்து மரியா மாண்டிச்சோரி வந்து பிறக்கிறாங்க. ஓகேங்களா? 1870 நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஸோ நீங்க வந்து இயர் வந்து உங்களால டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னா வச்சுங்க, மனப்பாடம் பண்ண முடியுதுன்னா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் 1870 இத்தாலியில தான் வந்து இவங்க வந்து பிறக்கிறாங்க. இத்தாலி நாட்டின் முதல் பெண் மருத்துவர் ஆவார். ஓகேங்களா? எப்படி நம்மளுக்கு முத்துலட்சுமி ரெட்டி வந்து தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவரோ, அதே போல இத்தாலி நாட்டோட முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மரியா மாண்டிச்சோரி அம்மையார் தாங்க. இவங்க தான் வந்து இத்தாலி நாட்டோட முதல் பெண் மருத்துவரா வந்து இருக்காங்க. அடுத்து பாருங்க, மந்த புத்தியுடைய குழந்தைகளுக்கு பாடம் கற்பிப்பது எப்படி என மாண்டிச்சோரி ஆராய்ச்சி செய்தார். ஸோ மந்த புத்தி அப்படின்னா ஸோ சீக்கிரமா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது இருக்காங்க இல்லையா குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வந்து எப்படி பாடம் கற்றுக் கொடுக்கலாம், எப்படி அந்த குழந்தைகளை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த வழிமுறைகளை வந்து யார் ஆராய்ச்சி செய்யறாங்கன்னா மரியா மாண்டிச்சோரி வந்து ஆராய்ச்சி செய்யறாங்க. புலனுறுப்புகளின் முறையான பயிற்சியின்மையே மந்த புத்திக்கு காரணம். ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, ஸோ ஒருத்தவங்க மந்த புத்தி இருக்கு அப்படின்னா அவங்க வந்து புலன் உணர்ச்சி, அந்த புலன் உறுப்புகள் இருக்கு இல்லையா, ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்புலன்களோட அந்த கரெக்டான பயிற்சியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த மந்த புத்தியை வந்து இருக்காது. ஸோ இதனால என்ன பண்ணணும், அந்த புலனுறுப்புகள்ல சில ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தினா அந்த மந்த புத்தியும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க மாண்டிச்சேரி வந்து சொல்றாங்க. ஸோ முதல்ல ஆராய்ச்சி பண்றாங்க. ஸோ அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க, புலனுறுப்புகளோட அந்த பயிற்சியை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றாங்க. அடுத்து, மன வளர்ச்சி குன்றியவர்கள் உட்பட எல்லா குழந்தைகளும் சமமாக அமர்ந்து கற்றலில் ஈடுபடும் ஒரு வகுப்பறையை முதன் முதலில் உலகிலேயே முதன் முதலில் அறிமுகம் செய்தார். இங்க பாருங்க, சோ மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களை தனியா பிரிச்சு உட்கார வைக்க கூடாது, எல்லாரும் படிக்கிற அதே இடத்துல வகுப்பறையில உட்காந்து அவங்களும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோ உலகிலேயே முதல் முதல் வந்து ஒரு பள்ளியை வந்து என்ன பண்றாங்க, இவங்க வந்து நிறுவுறாங்க. ஒரு வகுப்பறையில வந்து அனைத்து மாணவர்களையும் மன வளர்ச்சி குன்றியவங்க, நார்மலா இருக்கவங்க எல்லாரும் ஒரு நாள் வகுப்புல வச்சு என்ன பண்றாங்க, இவங்க வந்து வகுப்பு நடத்துறாங்க. இது ரொம்ப முக்கியங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். மரியா மாண்டிச்சோரி 1907ஆம் ஆண்டு 1907. ஓகேங்களா? ஸோ சூரத் பிளவு உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, சூரத் பிளவு அப்போ குழந்தைகள் வீடு எனும் சில்ட்ரன் ஹவுஸ், என்னதுங்க, சில்ட்ரன்ஸ் ஹவுஸ் அப்படின்ற புதிய பள்ளியை துவக்கினார். ஓகேங்களா? ஸோ 1907ல சில்ட்ரன்ஸ் ஸ்கூல், குழந்தைகள் இல்லம், குழந்தைகள் வீடு அப்படின்ற பேர்ல என்ன பண்றாங்க, ஒரு புதிய பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. 3 முதல் 6 வயது வரை உள்ள குழந்தைகள் வந்து என்ன பண்றாங்க, அந்த பள்ளியில படிக்கிறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ எந்த வயதுல இருந்து எந்த வயது வரை பள்ளிகளுக்காக குழந்தைகள் படித்தாங்க அப்படின்னா 3ல இருந்து 6 வயது வரை உள்ள குழந்தைகள் வந்து அங்க படிக்கிறாங்க. ஸோ 1907ல குழந்தைகள் வீடு மற்றும் சில்ட்ரன்ஸ் ஹவுஸ் அப்படின்ற பள்ளியை வந்து என்ன பண்றாங்க, மரியா மாண்டிச்சோரி அம்மையார் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரே கல்வி தத்துவவாதி இவங்க தாங்க. ஓகேங்களா? 3 முறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. மாண்டிச்சோரி முறையில் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், நல்லா நான் வச்சுக்கோங்க, ஆசிரியைகள் இயக்குனர் என அழைக்கப்பட்டனர். ஓகேங்களா? ஸோ மரியா மாண்டிச்சோரி முறையில ஆசிரியைகள் வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா டைரக்டர்ஸ், அதாவது இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாங்க, அழைக்கப்படுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆசிரியர்களை வந்து தோட்டக்காரர்களாக கூட ஒப்பிட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று வீடியோவிலே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ரஷ்யல் பத்தி பார்க்குறப்ப நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க ஆசிரியைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழைக்கப்படுறாங்க, ஆசிரியர்கள் வந்து இங்க இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆசிரியர்களை வந்து தோட்டக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து யாரு, சாரி ப்ரொஃபல் பார்க்குறப்ப பார்த்தோம். ஓகேங்களா? சரிங்க, இப்போ பார்க்கலாம். சரி, அப்படியே ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. 1870ஆம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தார். இத்தாலி நாட்டோட முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். மந்தபுத்தியுடைய குழந்தைகளுக்கு வந்து எப்படி பாடம் கற்பிக்குதுன்னு ஆராய்ச்சி செய்யறாங்க. ஏன்னா புலனுறுப்புகளோட ஒரு முறையான பயிற்சி இல்லாதனால தான் மந்தபுத்தி உருவாகுது, அதுக்கு பயிற்சி கொடுத்தா மந்தபுத்தி மாறிடும் அப்படின்றாங்க. மன வளர்ச்சி குன்றியவர்களும் நார்மலா இருக்கவங்களும் உட்காரத்துக்காக ஒரு பள்ளியை ஸ்டார்ட் பண்றாங்க. 1907 குழந்தைகள் வீடு அப்படின்ற சில்ட்ரன்ஸ் ஹவுஸ் அப்படின்ற பள்ளியை துவக்கிறாங்க. அதுல 3ல இருந்து 6ஆம் வயது வரை உள்ள மாணவர்கள் வந்து அதில் படிக்க முடியுது. 3 முறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்படுறாங்க. மாண்டிச்சோரி முறையில ஆசிரியைகள் வந்து இயக்குனர், டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? சரிங்க. மாண்டிச்சோரி முறையின் முக்கிய கோட்பாடுகள். ஸோ மாண்டிச்சோரி முறையில என்னென்ன முக்கிய கோட்பாடுகள் ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னா, தனிநபர் வளர்ச்சி. என்ன சொல்றாங்க, தனிநபர் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஃபாலோ பண்ணப்படுதுங்க. தனிநபர் வளர்ச்சி, புலப்பயிற்சி, அப்புறம் சுய கற்றல். ஓகேங்களா? ஸோ தனிநபர் வளர்ச்சி எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவங்க மரியா மாண்டிச்சோரியை பொறுத்தவரையிலும் இந்த புலன்கள் அடிப்படையிலான பயிற்சியில தான் வந்து இருக்கும். ஸோ புலன் தனிநபராக வளரணும் அப்படின்னா அவன் புலன் பயிற்சியை கொள்ளணும், அது மூலமா சுய கற்றலை ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? அவனோட புலன்களை அவனே பயன்படுத்த ஆரம்பிச்சு அது மூலமா அவன் சுயமா கத்துக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றத வந்து இவங்களோட முக்கிய கோட்பாடுகளா வந்து இருந்திருக்கும். தனிநபர் வளர்ச்சி, புலப்பயிற்சி, சுய கற்றல். அடுத்து மாண்டிச்சோரி முறை செயல்படும் விதம். ஸோ மாண்டிச்சோரி முறை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எந்தெந்த விதங்கள்ல செயல்படுது அப்படின்னா, உடல் இயக்க கல்வி, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஐம்புலன்களையும் என்ன பண்ண வைப்பாங்க, பயன்படுத்த வைப்பாங்க. ஸோ அன்றாட வாழ்க்கை செயல்கள், அவங்களோட அன்றாட வாழ்க்கை செயல்களை அவங்களே செய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்புலன்களும் பயன்படுத்தக்கூடிய அந்த தத்துவங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது மூலமா அவனுக்கு நிறைய வந்து அனுபவங்கள் உருவாகும். அடுத்து புலன் உணர்வு கல்வி. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதுக்காக நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ புலன் உணர்வுகள் மூலமா வந்து எப்படி ஒரு குழந்தை வந்து கத்துக்கும் அப்படின்றதையும், அடுத்து எழுத வாசிக்க எண் கணக்கு பயிற்சி.
ஸோ எழுத வாசிக்க எண் கணக்கு பயிற்சின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த அடிப்படை பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அப்போ மூன்று விதங்களில் வந்து இங்க செயல்படுதுங்க. உடல் இயக்கத்தின் மூலமா அன்றாட வாழ்க்கை செயல்களை செய்யணும், புலனுணர்வு மூலமா வந்து எல்லாத்தையுமே கத்துக்கணும், எழுத வாசிக்க மற்றும் எண் கணக்கு பயிற்சியும் வந்து கொடுக்கப்படுது. ஓகேங்களா? இது வந்து மாண்டிச்சோரி முறை செயல்படும் விதம். மாண்டிச்சோரியின் கண்டுபிடிப்பு. ஓகேங்களா? இவங்க பாருங்க, கண், காது, மெய், வாய், மூக்கு ஆகிய ஐம்புலன்களுக்கும் பயிற்சி அளிப்பதற்காக டைடாட்டிக் கருவிகளை உருவாக்கினார். ஓகேங்களா? சொன்ன பண்ணியிருக்காங்க, டைடாட்டிக் அப்படின்ற ஒரு கருவியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மரியா மாண்டிச்சோரி வந்து உருவாக்கியிருப்பாங்க. ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைடாட்டிக் கருவிகள், ஸோ டைடாட்டிக் அப்பாரட்டஸ் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. இது ஐம்புலன்களுக்கும் வந்து பயிற்சி அளிக்கும். ஏன்னா நம்ம மேலே பார்த்தவங்கன்னா சொல்லியிருப்பாங்க, மந்த புத்தி உருவாகிறதுக்கான காரணம் புலன் உறுப்புகளை சரியா பயன்படுத்தாம இருக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் அந்த டைடாட்டிக் கருவிகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இக்கருவி மூலம் குழந்தைகள் தானாக கற்றலின் போது ஏற்படும் தவறுகளை தானே திருத்திக் கொள்ள முடியும். ஸோ குழந்தைகள் வந்து தானா கத்துக்கிறப்போ அது என்ன தவறு பண்றாங்கன்றத இந்த டைடாட்டிக் கருவி மூலமா என்ன பண்ண முடியுமா, குழந்தைகளை கத்துக்க முடியும். இந்த டைடாட்டிக் கருவிகள் மூலம் குழந்தைகளின் கவனத்தை ஒருமுகப்படுத்த முடியும் என கூறுகிறார். ஸோ இந்த டைடாட்டிக் கருவி மூலமா குழந்தைகளோட கவனத்தை ஒருமுகப்படுத்தி அவங்களோட மந்த புத்தியிலிருந்து என்ன பண்ண முடியும், புலனுறுப்புகளை வந்து செயல்பட வச்சு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து மாண்டிச்சோரி வந்து இந்த டைடாட்டிக் கருவிகளை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது மாண்டிச்சோரியின் நூல்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. டிஸ்கவரி ஆஃப் சைல்ட்ஹுட், என்னதுங்க, டிஸ்கவரி ஆஃப் சைல்ட்ஹுட் அப்படின்றது வந்து இவங்களுடைய நூல் தான் Discovery of childhood. Children's house, அது நம்ம பார்த்தோம், குழந்தைகள் வீடு 1907ல வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. எஜுகேஷன் ஆஃப் நியூ வேர்ல்டு, ஓகேங்களா? எஜுகேஷன் ஆஃப் நியூ வேர்ல்டு, புதிய உலகத்தோட கல்வி, education of new world. The child palace and world, the child palace and education, சாரிங்க இது வந்து typing mistake. The child palace and education, the child palace and education அப்படின்னு வந்து வரணும். அடுத்து சைல்டு ட்ரைனிங், ஓகேங்களா? ஸோ சைல்டு ட்ரைனிங். அடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இன் எஜுகேஷன். ஸோ எஜுகேஷனோட ரீகன்ஸ்ட்ரக்ஷன், மறு கட்டமைப்பை வந்து பண்றாங்க, reconstructions. The Montessori method, the Montessori method அப்படின்ற ஒரு மெத்தட் ஒரு நூலை எழுதுறாங்க. அதுலேயே பாருங்க, the advanced Montessori method and Montessori method ஒன்று, த அட்வான்ஸ்டு மாண்டிச்சோரி மெத்தட் ஒன்று, இந்த ரெண்டு நூலுமே இவங்களுடைய தான். To educate the human potential, ஓகேங்களா? To educate the human potential அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அடுத்து த அப்சார்பன்ட் மைண்ட், ஓகேங்களா? ஸோ அந்த அப்சார்பன்ட்னா என்னது, மூளையோட அந்த உட்கிரகிக்கும் தன்மை, த அப்சார்பன்ட் மைண்ட் அப்படின்னு நூல் எழுதுறாங்க. இது ரொம்ப முக்கியங்க, லாஸ்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். What you should know about your children, ஓகேங்களா? ஸோ உங்க குழந்தைகளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், what you should know about your children அப்படின்ற நூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாருடையதுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மரியா மாண்டிச்சோரி அப்படின்னு தான். ஸோ நூல்கள் மட்டும் வேகமாக சொல்ற பாருங்க. Discovery of childhood, children house, education of new world, the child palace and education, ஓகேங்களா? இது நான் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்புறமா. Child training, reconstruction in education, the Montessori method, the advanced Montessori method, to educate the human potential, The Absorbent Mind, What You Should Know About Your Children. ஓகேங்களா? இது வந்து இவருடைய நூல்கள். ஸோ மரியா மாண்டிசோரியுடைய கூற்றுகள் பார்க்கலாம் பாருங்க. குறைவான கூற்றுகள் தான் இருக்கு. ஆனால் ரெண்டு கூற்றுகள் வந்து ரொம்ப முக்கியமான கூற்றுகள். மந்த புத்திக்கு அடிப்படை காரணம் மருத்துவ பிரச்சனைகள் அல்ல, கல்வி சார்ந்த பிரச்சனையே. பாருங்க, இது தொடர்ச்சியா இவங்க இந்த விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு குழந்தை மந்த புத்தியோடு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மெடிக்கல், அதாவது வந்து மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் இல்லை, அவங்களுக்கு கல்வி சார்ந்த பிரச்சனைகள் தான். அந்த புலனுறுப்புகளுக்கு நம்ம ஒழுங்கா அனுபவத்தை கொடுத்து ஒழுங்கா செயல்பாடுகளை கொடுத்தா மந்த புத்தி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க இந்த அம்மா வந்து சொல்றாங்க. குழந்தைகளின் ஆன்மா உணர்வுடையதும் சுத்தமானதும் ஆகும். ஸோ குழந்தைகளோட ஆன்மா எப்படி இருக்கும்னா உணர்வுடையதாக இருக்கும், அதே நேரத்துல சுத்தமானதாகவும் இருக்கும். இதனால்தான் குழந்தைகளுக்கு அதிக அன்பும் அக்கறையும் தேவை. ஸோ நமக்கு என்ன பண்ணுமா, குழந்தைங்க கிட்ட அதிக அன்பாகவும் இருக்கணும், அதே நேரத்துல அதிக அக்கறையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள் தான் தெய்வம், பள்ளிகள் தான் கோவில். இது ரொம்ப முக்கியமான ஒரு வாசகங்க. ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை ரொட்டேட் பண்ணி கூட கேட்கலாம். பள்ளி தான் கோவில், அதில் குழந்தைகள் தான் தெய்வம் என கூறியவர் யாருன்னா மரியா மாண்டிசோரி தான். ஏன்னா மீனிங் மாற போறது இல்லை. ஸோ குழந்தைகளை தெய்வமாகவும் பள்ளிக்கூடத்தை வந்து கோவிலாகவும் வந்து சொன்னவர் யாருன்னா மரியா மாண்டிசோரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அறிவுசார் பயிற்சிக்கு புலன் சார்ந்த பயிற்சி ஒரு சாவி. மறுபடியும் இந்த புலன் சார்ந்த பயிற்சி இதுல அவங்க விடவே மாட்டாங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்காக தான் அவங்க டைடாட்டிக் கருவிகளே வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு அறிவு சார்ந்த பயிற்சி வேணும் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு என்ன பண்ணணும், புலன் சார்ந்த பயிற்சி தான் ஒரு சாவியா இருந்து அறிவு சார்ந்த பயிற்சியை வந்து வளர்க்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய கூற்றுகள். ஸோ மறுபடியும் நான் மொத்தமாக ஒரு ரிவிஷன் வேகமாக கொடுத்துறேன் பாருங்க. 1870ஆம் ஆண்டு இத்தாலியில பிறக்கிறாங்க. இத்தாலி நாட்டோட முதல் பெண் மருத்துவர் வந்து மரியா மாண்டிசோரி அம்மையார் தான். மந்தபுத்தியுடைய குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிறத பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க டைட்டாட்டிக் கருவிகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்படி புலனுறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையான பயிற்சி கொடுத்தா மந்த புத்தி வந்து மாறும் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதே போல மன வளர்ச்சி குன்றியவர்களும் எல்லாருக்கும் வந்து சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு பள்ளியை வந்து உருவாக்குறாங்க. 1907ல குழந்தைகள் வீடு அப்படின்ற அந்த சில்ட்ரன்ஸ் ஹவுஸ் அப்படின்ற ஒரு பள்ளியை நிறுவி 3 முதல் 6 வயது உள்ள குழந்தைகள் வந்து அதில் படிக்கிறாங்க. 3 முறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்படுறாங்க. மண்டிச்சோறு முறையில வந்து ஆசிரியைகள் இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. இவங்களோட முக்கிய கோட்பாடு என்னன்னா தனிநபர் வளர்ச்சி, புலப்பயிற்சி, சுய கற்றல். இதுல எப்படி எந்த விதமா செயல்படுது மரியா மாண்டிச்சோரி அப்படின்னா உடல் இயக்க கல்வி, அன்றாட வாழ்க்கை செயல்களை அவங்களே செஞ்சுக்கணும், புலனுணர்வு மூலமா கத்துக்கணும், எழுத வாசிக்க மற்றும் எண்கணக்கு பயிற்சி வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க செயல்படக்கூடிய விதம். இவங்களோட கண்டுபிடிப்பு நான் ஏற்கனவே சொன்னேன், புலனுறுப்புகள் ஐம்புலன்களுக்கும் பயிற்சி கொடுக்கறதுக்காக டைட்டாட்டிக் கருவிகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல குழந்தைகள் வந்து தான் செய்யக்கூடிய தவறுகளை தானே கத்துக்க முடியும். டைட்டாட்டிக் கருவிகள் மூலமா ஒரு குழந்தையோட கவனத்தை வந்து ஒருமுகப்படுத்த முடியும் அப்படின்றத வந்து இவங்க கூறுறாங்க. ஸோ இவங்களோட நூல்கள் என்னன்னு பார்த்தோம். Discovery of Childhood, Children's House, Education of New World, the Child Palace and Education, Child Training, Reconstruction of in Education, the Montessori Method, the Advanced Montessori Method, to Educate the Human Potential, The Absorbed Mind, What You Should Know About Your Children, இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள். ஓகேங்களா? ஸோ மாண்டிசோரியுடைய கூற்றுகள் பார்த்தீங்கன்னா, மந்த புத்திக்கு அடிப்படையாக காரணம் மருத்துவ பிரச்சனை அல்ல, ஒரு கல்வி சார்ந்த பிரச்சனை தான், அது தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குழந்தைகளோட ஆன்மா வந்து உணர்வுடையதான், சுத்தமானது, அதனால நம்ம அன்பு அக்கறை அதிகமாக காட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. குழந்தைகள் தான் தெய்வம், பள்ளி தான் கோவில்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு அறிவுசார் பயிற்சிக்கு புலன் சார்ந்த பயிற்சி தான் ஒரு அடிப்படை சாவியா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மரியா மாண்டிசோரி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேரக்டர். இதே போல நம்ம இன்னைக்கு இன்னொரு கேரக்டரோட நம்ம வந்து சந்திக்கலாம். ஸோ மேக்ஸிமம் சீக்கிரமா முடிச்சுட்டு நான் அடுத்த யூனிட் போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு மொத்தமாக நான் ஒரே பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். Thank you guys.